அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆறு மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். தமிழகம் மற்றும் புதுவையில் வடகிழக்கு பருவமழை காலம் முடிவடையக்கூடிய ஒரு நிலையில் வந்து கொண்டிருக்கிற இந்த நிலையில் தற்பொழுது காற்று சுழற்சியின் காரணமாக ஒரு மழைப்பொழிவை நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அதாவது இருபத்தி ஒன்பது நள்ளிரவு மற்றும் முப்பது முப்பத்தி ஒன்று இந்த மாத இறுதியில் ஒரு மழைப்பொழிவு இருக்குது அப்படின்றத நம்ம எதிர்பார்த்த நிலையில் நேற்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தாக்கமானது மதியம் மாலைக்கு பிறகு அப்படின்ற மாதிரியே அதனுடைய கடலோர மாவட்டங்களில் அதனோட தாக்கம் தொடர்ந்தது. சில இடங்களில் நம்ம மா மாலை அறிக்கையிலே நம்ம அறிவித்திருந்தோம், கடலோர மாவட்டங்களில் கடலூர் மாவட்டம் மற்றும் புதுச்சேரியை ஒட்டி, அதாவது விழுப்புரம் மாவட்டத்தின் பகுதிகள், செய்யூர், மரக்காணம் பகுதிகளில் மழைப்பொழிவானது பதிவாக தொடங்கியுள்ளது, கடலோரத்தை நெருங்கிவிட்டது அப்படின்றத அறிவித்திருந்தோம். அதன் போலவே அந்த அறிக்கையை நம்ம பதிவிட்டு சில மணி நேரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கியது. சென்னைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது தூறல் துளியாக அப்படின்ற மாதிரி எட்டி பிடித்தது. அதே மாதிரி நள்ளிரவில் நல்ல ஒரு மழைப்பொழிவாக கடலோர மாவட்டங்கள் அமைந்தது. நாகை மாவட்டங்கள், மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் உள்ள பார்த்திங்கன்னா திருவாரூர், தஞ்சை மாவட்டத்தில் இப்போ அதிகாலை வேளையில் கூட ஆங்காங்கே ஒரு இடங்களில் ஒரத்தநாடு பகுதி அந்த மாதிரி பகுதிகளில், த புதுக்கோட்டை, தஞ்சாவூர் போன்ற இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாவதை நம்மளால் பார்க்க முடிந்தது. இதே போல் உள் மாவட்டங்கள்லேயும் வெப்பம் உயர்வுக்கு பின்பு படிப்படியாக மழைப்பொழிவானது வட மாவட்டங்களில் அந்த அளவுக்கு பெரிதாக மழைப்பொழிவு எதிர்பார்க்க தேவையில்லை, ஒரு லேசான மழைப்பொழிவாக, மிதமான மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரியே உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களான நாமக்கல், ஈரோடு அந்த இடைப்பட்ட மாவட்டங்கள் வரைக்குமே எட்டி பிடிக்கிறதுக்காகவும், கோவை மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இப்படின்றது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி லேசான மழை வாய்ப்பு வட மாவட்டங்களில் படிப்படியாக தெற்கு நோக்கி செல்லும் பொழுது ஒரு நல்ல மழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி இருக்கிறது. இப்போது இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில், அதாவது வடகோடி மேற்கு பகுதியான ஈரோடு மாவட்டம் வரைக்குமே அப்படின்ற மாதிரி கண் கர்நாடக எல்லையோர மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரியில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான தூறல் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தி ஒன்று தேதின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம், புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது புதுச்சேரி தெற்கு புறம் அப்படின்னும் பொழுது கடலூர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் போன்ற கடலோர மாவட்டங்களில், தஞ்சை, திருவாரூர், திருச்சிக்கு தெற்கு புறமாக, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள அப்படியே திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் அது போன்ற மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மற்றும் மேற்கே பார்த்திங்கன்னா டெல்டா, அதாவது திண்டுக்கல்லின் கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி மேற்கு கம்பேர் பண்ணும்போது கிழக்கு புறமாக எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரை மாவட்டங்கள் போன்ற மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவானது முப்பத்தி ஒன்று. அதுக்கப்புறம் ஒன்றாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைந்துவிடும். அதாவது தெற்கு கடலோரங்கள் மற்றும் டெல்டா ஒட்டிய கடலோர பகுதிகள் தெற்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்கும். ராமேஸ்வரம் பகுதியில் மழைப்பொழிவு த அடுத்த ஒரு மூன்று நாட்களுக்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும்.
நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு எட்டி பிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தாலும் அது லேசாக மிதமானதாக தூறல் துளி அப்படின்ற மாதிரி இருந்துக்கக்கூடும், மேகமூட்டத்தோடு அப்படின்ற மாதிரி இருக்கும். வெப்ப உயர்வுக்கு பின்பு படிப்படியாக தெற்கு தென்கிழக்கு புறமாக வர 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 அப்படின்னும் பொழுது கடலோர மாவட்டங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இந்த சுற்று நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கோம். டெல்டா மாவட்டங்களுக்கும் மற்றும் தென் மாவட்டங்களுக்கே இந்த ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி இடைப்பட்ட அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை பதிவாவதற்கான வாய்ப்பு உண்டு அவ்வப்போது. அதாவது இந்த சுற்று வந்து இதன் தாக்கம் என்பது தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நீடிக்கும் இந்த சுழற்சியினால இந்த தாக்கம் என்பது இருக்கக்கூடியது. அதாவது உயரழுத்தத்தின் பிடி வந்து இருபத்தொம்போது முப்பது தேதிக்கு பிறகு மேற்கு இடையூறுகள் கலக்கம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய இந்திய தரைப்பகுதி வழியாக அதோடைய தாக்கம் இருக்கக்கூடும். இதன் காரணமாக வட இலங்கை வரைக்குமே வந்து உயரழுத்தத்தின் பிடியில் இருக்கக்கூடும் காரணத்தால் தான் இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி முன்னேற முடியாமல் அப்படியே தெற்கு மேற்காக அப்படின்ற மாதிரி சென்று மாலத்தீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது போய் அப்படியே தீவிரமடையும். அதே அதை ஒட்டிய அடுத்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு உருவாகி அந்த நிகழ்வு ஒரு ஐந்து நாலு ஐந்து ஆறு தேதியில் அப்படின்ற மாதிரி உருவாகி மேற்கு நோக்கி நகரத் தொடங்கி மீண்டும் அது அந்த நிகழ்வு பட்டு பாத் பார்த்திங்கன்னா சற்றே வடக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி, அதாவது இலங்கையை ஒட்டி இலங்கை மீதாக அப்படின்ற மாதிரி கூட இருக்கக்கூடும் ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. மழைப்பொழிவின் தாக்கமானது இதன் காரணமாக ஏழு தேதியிலேயே இந்த தாக்கம் தெரிந்தாலும் சற்று அதோட தாக்கம் குறைந்திருந்த மாதிரி காணப்பட்டாலும் ஓரிரு நாட்கள் தாமதமானாலும் கண்டிப்பாக மழைப்பொழிவு அந்த எட்டு ஒம்பதுக்கு எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு ஓரிரு நாள் முன்ன பின்ன இருந்தாலும் நல்ல ஒரு மழைப்பொழிவாக, அதாவது தாமதமாக ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பின்னாடி எக்ஸ்ட்ரா ஒரு நாள் எடுத்துக்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு நல்ல ஒரு மழைப்பொழிவாக தெரிகிறது. ஏன்னா இந்த இந்த நிகழ்வுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் உயரழுத்த பிடியும் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு அது வந்து வடக்கு அந்த உயரழுத்தம் போனால் இதுக்கு வந்து முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்றது நம்ம எடுத்துக்கணுன்றது. ஓகே, இந்த நிகழ்வுக்கு இப்போ எட்டு ஒம்பது பத்து பதினொன்றில் ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அடுத்த சுற்று, அது வந்து வடகிழக்கு பருவமழை முடிந்து விட்ட காலகட்டத்தை தாண்டி அடுத்து பருவம் தவறிய மழை என்று சொல்லலாம். மழைப்பொழிவானது இருக்குது, அதாவது பொங்கலுக்கு முன்னாடி. அடுத்து பொங்கலுக்கு பின்பு ஒரு நிகழ்வானது அந்தமானின் தெற்கு புறமாக ஒரு நிகழ்வு உருவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது எந்த அளவுக்கு அது வந்து எப்படி முன்னேறி வருது அப்படின்ற நம்ம பார்க்கணும். தெற்கு அந்தமான் பகுதியில் உருவாகிற நிகழ்வு மேற்கு நோக்கி மத்திய வங்கக்கடல் பகுதி, அதாவது தென்மே தென்மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதி அப்படின்லாம் அந்த இடத்துல அந்த நிலை பெல்ல நிலை பெற்று இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அது எந்த அளவுக்கு முன்னேறும் அப்படின்றத பார்க்கணும். அது எந்த அளவுக்கு காற்றை எடுக்கிறது என்று அதை பார்க்கணும் நம்ம. ஸோ இந்த நிகழ்வுக்கு இப்போ வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். ஏன்னா இந்த மாலத்தீவு இலங்கை பகுதிகளில் ஒரு கனமழை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதி காற்றானது வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வப்போது இருகாற்று இணைவு அதிகமாக நடைபெறுகிற இடம் பார்த்திங்கன்னா இந்த பகுதிகளில் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த நீள்வட்ட பாதையில் இது அடுத்தடுத்த சுழற்சிகளை உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையால் நிகழ்வு வந்து ஒரு பெரிதாக தீவிரமடைவதற்கான ஒரு சூழ்நிலை இல்லாதால் அவ்வப்போது அப்படி நீண்ட வடிவில் அந்த காற்று இணைவு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஸோ ஓகே, அடுத்தடுத்து அப்டேட்ஸ் என்ன அப்படின்றத உங்களுக்கு உடனுக்குடன் நான் வந்து அறிவிக்கிறேன். கண்டிப்பாக வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி.